யோசிச்சு பாருங்க, திடீர்னு ஒரு நாள் நம்ம உலகத்துல குடிக்கிற தண்ணில 3ல 1 பங்கு விஷமா மாறிட்டா என்ன ஆகும்? இது ஏதோ கற்பனை கதை இல்ல, ஒரு கொரிய மூல ஆவணத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு திகைப்பூட்டும் சிந்தனை பரிசோதனை இது. வாங்க, இத பத்தி தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
சரி, அந்த அதிர்ச்சியான கற்பனைக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, நம்மளோட குடிநீர் ஆதாரம் இப்போ இருக்கிற நிலைமையே ரொம்ப ஆபத்தானதுதான். நாம நினைச்சிட்டு இருக்கிறத விட நாம பயன்படுத்தக்கூடிய நீரோட அளவு ரொம்ப ரொம்ப கம்மி.
இந்த ஸ்லைட பாருங்க. இது ஒரு திகைப்பூட்டும் உண்மையை நம்ம கண் முன்னாடி கொண்டு வருது. நம்ம பூமியில இருக்கிற மொத்த தண்ணியில கிட்டத்தட்ட 97% உப்பு நீர். அப்போ மீதி வெறும் 3% தான் நன்னீர். இந்த 3% நம்பிதான் நாம எல்லாரும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய கேக்ல ஒரு சின்ன துண்டு மாதிரி தான் இது.
சரி, அந்த 3% நன்னீருக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம். இந்த வரைபடத்துல நீங்க பாக்குற மாதிரி அதுல முக்காவாசி தண்ணி பனிக்கட்டியலா உறைஞ்சு போயிருக்கு. இல்லனா பூமிக்கு ரொம்ப ஆழத்துல நிலத்தடி நீரா இருக்கு. இது எப்படி இருக்குன்னா, ஒரு உண்டியல்ல நிறைய காசு இருக்கு, ஆனா அதை உடைச்செடுக்கவே முடியாதுங்கிற மாதிரி தான்.
அப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா இந்த முழு விவாதத்தோட மிக முக்கியமான ஒரு நம்பருக்கு நாம வரோம். 0.3%. ஆமாங்க, வெறும் 0.3% தான். உண்மையிலேயே நம்மளால சுலபமா எடுத்து பயன்படுத்தக்கூடிய நன்னீரோட அளவு அவ்வளவுதான். இந்த சின்ன சதவீதம் தான் நம்ம நாகரிகத்தோட உயிர் நாடியேன். ஆனா அது எவ்வளவு பலவீனமா இருக்கு பாருங்க.
அப்போ இந்த விலை மதிப்பில்லாத 0.3% தண்ணி நமக்கு எங்கிருந்து கிடைக்குது? இந்த சார்ட்டை பார்த்தா உங்களுக்கே புரியும். மலைக்க வைக்கிற வகையில அதுல 87% நம்ம உலகத்துல இருக்கிற ஏரிகள்ல தான் இருக்கு. ஏன்னா ஏரிகள் ஒரு பெரிய டேங்க் மாதிரி தண்ணியை சேமிச்சு வைக்குது. ஆனா ஆறுகளும் சதுப்பு நிலங்களும் அப்படி இல்ல, அதுல தண்ணி ஓடிட்டே இருக்கும். அதனால ஏரிகள் தான் நமக்கு ஒரு நிலையான ஆதாரம்.
ஓகே, இப்போ நம்மளோட குடிநீர் ஆதாரம் எவ்வளவு ஒரு நூலிழையில தொங்கிட்டு இருக்குன்னு நமக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இப்ப வாங்க நம்மளோட மூல ஆவணத்துக்கு திரும்ப போலாம். இந்த உண்மைகளை வச்சு அவங்க எப்படி ஒரு பயங்கரமான கருதுகோளை உருவாக்குறாங்கன்னு பாப்போம்.
அந்த ஆவணத்தோட ஆசிரியர் ஒரு சிலிர்ப்பூட்டும் வரியோட ஆரம்பிக்கிறார். ஒரே ஒரு நட்சத்திரம் விழுது, அதனால குடிதண்ணீர்ல 3ல 1 பங்கு கசப்பா மாறுது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரே ஒரு நிகழ்வு, அது ஒரு விண்கல் தாக்குதலா இருக்கலாம், இல்லனா யாரோ திட்டமிட்டு நடத்துற தாக்குதலா கூட இருக்கலாம். அந்த ஒற்றை நிகழ்வு நம்மளோட குடிநீர்ல ஒரு பெரிய பகுதியை விஷமாக்கி குடிக்கவே முடியாதபடி செஞ்சிடுது.
இந்த ஒற்றை வரியை வச்சுக்கிட்டு அந்த ஆசிரியர் ஒரு துப்பறியும் நிபுணர் மாதிரி தர்க்க ரீதியா யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி ஒரு தாக்குதல் நடக்கணும்னா அதுக்கு சரியான இலக்கு எதுவா இருக்கும்னு கண்டுபிடிக்கிறாரு. இது ஒரு எலிமினேஷன் ப்ராசஸ் மாதிரி. இது நம்மள சில ஆச்சரியமான முடிவுகளுக்கு கூட்டிட்டு போக போகுது.
அவரோட இந்த தர்க்க ரீதியான பகுப்பாய்வு அவரை ஒரு ஆச்சரியமான முடிவுக்கு கொண்டு வருது. என்னன்னா, இந்த முழு பூமி பந்தலையும் அப்படி ஒரு தாக்குதலை வெற்றிகரமா நடத்துறதுக்கு வெறும் மூணே மூணு இடங்கள் தான் சாத்தியம். வாங்க, அந்த 3 இடங்கள் என்னன்னு பார்ப்போம்.
இந்த டேபிள்ல பாருங்க, இது அந்த மூல ஆவணத்திலிருந்து எடுத்தது. அந்த 3 இடங்கள் இதோ. ஒன்னு வட அமெரிக்காவோட ஐம்பெரும் ஏரிகள், ரெண்டாவது ரஷ்யா மங்கோலியா பகுதியில் இருக்கிற பைக்கால் ஏரி, மூணாவது ஆப்பிரிக்காவோட மாபெரும் ஏரிகள். இதுல ஒவ்வொரு இடத்துலையும் உலகத்தோட குடிநீர் விநியோகத்தையே பாதிக்கிற அளவுக்கு பிரம்மாண்டமான தண்ணீர் இருப்பு இருக்கு.
ஆனா ஒரு கேள்வி வரலாம், ஏன் இந்த 3 இடங்கள் மட்டும்? அமேசான் ஆறு, காஸ்பியன் கடல் மாதிரியான பெரிய நீர்நிலைகள்லாம் இல்லையா? அதுக்கு ஆசிரியர் சில நிபந்தனைகளை சொல்றாரு. முதல்ல அது உப்பு நீரா இருக்கக்கூடாது, நன்னீரா இருக்கணும். ரெண்டாவது, வருஷத்துல பெரும்பாலான நாள் உறைஞ்சு போயிருக்கக்கூடாது. முக்கியமா ஒரே தாக்குதல்ல முழுசா பாதிக்கப்படுற மாதிரி ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட ஏரிகளா இருக்கணும். இந்த நிபந்தனைகள்லாம் இந்த 3 இடங்களுக்கு மட்டும்தான் பொருந்தது.
சரி, இந்த பேரழிவு எங்க நடக்கலான்னு ஒரு ஐடியா நமக்கு கிடைச்சிடுச்சு. ஆனா இப்போதான் ஆசிரியர் இன்னொரு முக்கியமான கேள்விக்கு வராரு. இது ஏன் நடக்கணும்? இந்த மூல ஆவணம் ரெண்டு விதமான புவிசார் அரசியல் காரணங்களை முன்வைக்குது. ரெண்டுமே அதனதன் வழியில ரொம்ப பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது.
இப்படி ஒரு நாச வேலை நடக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு சாத்தியமான நோக்கங்களை பத்தி தான் அந்த ஆவணத்துல சொல்லப்பட்டிருக்கு. வாங்க அந்த ரெண்டு கோட்பாடுகளையும் ஒன்னொன்னா பார்ப்போம். அது நம்ம எதிர்காலத்தை பத்தி எவ்ளோ வித்தியாசமான கோணங்கள்ல சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்குவோம். முத கோட்பாடு இதுதான். இந்த தாக்குதலோட இலக்கு அமெரிக்காவா இருக்கும். எதுக்கு? ஒரு வல்லரசை கட்டுப்படுத்தணும்னா முதல்ல அதோட மக்களை கட்டுப்படுத்தணும். மக்களுக்கு சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் பஞ்சம் வந்துட்டா அவங்க அரசாங்கத்தை சார்ந்திருக்க ஆரம்பிப்பாங்க. இது ஜனநாயகத்தை பலவீனப்படுத்தி அந்த மூல உரையில சொல்லப்பட்டிருக்கிற மாதிரி ஒரு உலகளாவிய மிருக அரசாங்கம் உருவாக வழிவகுக்கும்னு அந்த ஆசிரியர் வாதிடுகிறார்.
இப்ப ரெண்டாவது கோட்பாட்டை பார்ப்போம். இது முற்றிலும் வேற ஒரு கோணத்தை காட்டுது. ஒருவேளை இதை விட பயங்கரமானதாவும் இருக்கலாம். அதாவது வளர்ந்து வர்ற ஒரு வல்லரசு தன்னோட சொந்த வளங்களை அழிக்காது, அதை பாதுகாக்கும். அதுக்கு பதிலா மத்தவங்களோட வளங்களை குறிவைக்கும். உலகத்தோட கட்டுப்பாட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி தன்னோட சொந்த நாட்டையே வாழ தகுதியற்றதா மாத்துறது முட்டாள்தனம் இல்லையா? அதனால தாக்குதல் ஆப்பிரிக்கா மாதிரி வளங்கள் அதிகமா இருக்கிற ஆனா அரசியல் சக்தி குறைவா இருக்கிற ஒரு இடத்துல நடக்கும். இதோட நோக்கம் உலக வளங்கள் மேல முழுமையான கட்டுப்பாட்டை கொண்டு வர்றது.
இந்த ரெண்டு விதமான கற்பனையான சூழ்நிலைகளையும் சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஆசிரியர் கடைசியா நம்ம எல்லாரையும் யோசிக்க வைக்கிற ஒரு விஷயத்தோட முடிக்கிறாரு. இது அரசியல் எல்லாத்தையும் தாண்டி உண்மையிலேயே எது ஆபத்துல இருக்குங்கிறத பத்தி பேசுது. அந்த ரெண்டு கோட்பாடுகள்ல எது உண்மையா இருந்தாலும் சரி, முடிவு ஒண்ணுதான். ஒரு பெரிய நிலப்பரப்பு மனுஷங்க வாழவே முடியாத இடமா மாறிடும். ரொம்ப எளிமையான உண்மை என்னன்னா, எங்க தண்ணி விஷமாகுதோ அங்க மனித வாழ்க்கை அழிஞ்சிடும். நம்மளோட இருப்பு இந்த விலை மதிப்பில்லாத அதே சமயம் ரொம்ப பலவீனமான ஒரு வளத்தை சார்ந்துதான் இருக்குங்கிறத இது ரொம்ப கடுமையா நமக்கு ஞாபகப்படுத்துது.
கடைசியா இந்த சிந்தனை பரிசோதனை நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்வியை வைக்குது. இது மாதிரியான ஒரு கருதுகோள் எதிர்காலத்துல வளங்களுக்காக நடக்க போற சண்டைகளை பத்தி நமக்கு என்ன சொல்லுது? நம்ம உலகம் மக்கள் தொகையால நிரம்பி வழியும் போது, வளங்கள் குறைஞ்சுகிட்டே போகும்போது, உயிர் வாழ்றதுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களுக்காக நாம இன்னும் அதிகமா சண்டை போட்டுக்கோமா? இது நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. ஏன்னா இதுக்கான பதில் தான் நம்ம கிரகத்தோட எதிர்காலத்தையே தீர்மானிக்க போகுது.